வணக்கம். பெண்களுக்கு இந்த விரதம் ஒரு வரம். ஐப்பசி மாதம் வளர்பிறையில் வரும் பிரதமை திதியிலிருந்து சஷ்டி வரையிலான 6 நாட்கள் சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த 6 நாட்களும் முருகப்பெருமானை நினைத்து வழிபட சிறந்ததாகும். இந்த 6 நாட்களில்தான் சூரபதுமன், சிங்கமுகன், தாரகன் ஆகியோருடன் போரிட்டு முருகப்பெருமான் தேவர்களை காத்தருளினார். பகைமையை வெல்வது அல்ல சஷ்டி விரதம். பகைமையை மாற்றி ஞானம் பெறச் செய்வதே சஷ்டி விரதத்தின் சிறப்பு. இது ஞானத்திற்கான திருவிழா. சூரபத்மனை அழிப்பது ஆணவத்தை அழிப்பதாக கருதப்படுகிறது. கந்தசஷ்டி விழா முருகனின் அறுபடை வீடுகளில் சகல முருகன் ஆலயங்களிலும் நடைபெறும் முக்கிய விழாவாகும். விரதம் இருப்பது எப்படி? பூஜை அறையை சுத்தம் செய்து அருங்கோண கோலம் வரைய வேண்டும். அதாவது 6 கோணங்கள் கொண்ட கோலம் வரைய வேண்டும். அந்த கோலத்தின் மீது குத்து விளக்கை வைத்து விளக்கேற்றி முருகப்பெருமானை பூஜிக்க வேண்டும். இது தவிர ஆலயங்களில் முருகப்பெருமானுக்கு நடைபெறும் சிறப்பு வழிபாடுகளிலும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த விரதத்தை தங்களின் உடல்நிலைக்கு தக்கவாறு அனுஷ்டிக்கலாம். 6 நாட்களும் எந்தவித அன்ன ஆகாரமும் இன்றி சிலர் பானம் மட்டும் அருந்தியும், பலர் முதல் நாள் 5 நாட்கள் ஒரு நேர உணவு உண்டு கடைசி நாளில் முழு உபவாசம் இருந்தும் விரதத்தை மேற்கொள்வார்கள். இறுதி நாள் முழுவதும் கண் விழித்து முருகப்பெருமானின் பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். அடுத்த நாள் காலை முருகனுக்கு பூஜை செய்து விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த விரதத்தை மேற்கொண்டால் குடும்பத்தில் நிலவும் துன்பங்கள் விலகும், வேலைவாய்ப்பு கிடைக்கும், கடன் தொல்லை நீங்கும். மேலும் இந்த விரதத்திற்கு முக்கிய சிறப்பு ஒன்று உண்டு. சஷ்டியில் இருந்தால் அகப்பை, அதாவது கருப்பையில் வரும் என்பது பழமொழி. ஆம், சஷ்டி அன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் அவன் அருளால் குழந்தை பேறு உண்டாகும். பெண்களுக்கு இந்த விரதம் மிகவும் சிறப்புக்குரிய விரதமாகும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.